திருச்சியை தாண்டி கரூர் செல்லும் வழியில் இருக்கிறது குளித்தலை என்கிற திருத்தலம். இந்த குளித்தலை ஒரு காலத்தில் கோவில் கல்வெட்டின்படி குளிர்தண்டலை என்று அழைக்கப்பட்டது. பொன்னியின், அதாவது காவிரியின் குளிர்ந்த நீர் அலைகள் கரையில் மோதி நீர் திவாலைகள் காற்றில் மிதந்து குளிர்ச்சியை அளிப்பதால் அந்த தலம் குளிர்தண்டலை என்று அழைக்கப்பட்டது. அதோடு இங்கு கடம்ப மரங்கள் நிறைந்திருந்ததால் கடம்பத்துறை என்றும் கடம்ப வனம் என்றும், அங்கு ஈசன் வந்து எழுந்தருளியதால் அதற்கு கடம்பர் கோயில் என்றும் திருநாமங்கள் ஏற்பட்டன. தமிழ்நாட்டில் காவிரி கரையில் வடக்கு பார்த்த சன்னதி கொண்ட ஒரே தலம் இந்த குளித்தலை மட்டுமே என்பதால் இதற்கு தட்சண காசி என்றும் திருப்பெயர் ஏற்பட்டது. ஒரு நாள் சிவபெருமான் முருகனை அழைத்து, குழந்தாய், அன்று பிரணவத்தின் பொருளை உரைத்தாயே, அதை யாரிடம் நீ கற்றாய் என்று கேட்டார். முன்னாளில் சிவபெருமான் உமைக்கு பிரணவ பொருளை உரைக்கும் பொழுது மறைந்து நின்று கேட்டதை உணர்ந்து அந்த குற்றத்தை உணர்ந்த முருகப்பெருமான் மௌனமாகி நின்றார். ஈசனருளால் அவரது மௌனம் நீங்கி ஞானம் பெற்று அம்மையப்பனின் அன்பையும் பெற்று அவர்களிடையே சோமாஸ்கந்தராய் நிற்கும் பேறு பெற்ற இடமும் இந்த குளித்தலை திருத்தலம்தான். அதனால் குளித்தலைக்கு கந்தபுரி என்றும் ஞானோதயபுரி என்றும் திருநாமங்கள் ஏற்பட்டன. அதேபோல் மகாவிஷ்ணு இந்த தலத்தில் ஈசனை வழிபட்டு அவரது அருளால் மச்ச அவதாரம் எடுத்தார். அரக்கனை வதைத்து நான் மறைகளையும் மீட்டார். அதனை குளித்தலை ஈசனின் திருவடியிலே சமர்ப்பித்து மீண்டும் உலகோர்க்கு அளித்தார். அதனால் இந்த குளித்தலை சதுர்வேதபுரி என்றும் புகழ்பெற்றது. தேவ சர்மா என்கிற ஒரு பாவி தன் துன்பங்கள் தாங்க முடியாமல் பல தலங்களை தரிசித்துவிட்டு இந்த குளித்தலைக்கு வந்து சேர்ந்தான். இங்கு ஈசனை பூசித்து கொண்டிருந்த அகத்திய முனிவருக்கு பசு ஒன்றை அவன் தானமாக அளித்தான். அப்பசுவின் பாலை கொண்டு இருவரும் இறைவனையும் இறைவியையும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தனர். ஈசன் அவர்களின் பக்திக்கு இணங்கி ஒரு நாள் காட்சியளித்து அருள் பாலித்தார். அப்போது தேவசர்மா பிரார்த்தனைக்கு இணங்க இறைவனும் இறைவியும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண கோலத்தில் காட்சியளித்தனர். அதனால் குளித்தலைக்கு வடமதுரை என்கிற திருநாமமும் ஏற்பட்டது. துர்க்கை மீது போர் தொடுத்த தும்ரலோசனன் என்கிற அரக்கன் மிக கடுமையாக போர் புரிந்து கொண்டிருந்ததால் துர்க்கைக்கு உதவியாக சப்த மாதர்கள் அவனோடு போர் புரிந்தனர். சப்த மாதர்களும் அக்குரமாக போர் புரிந்ததை அடுத்து தும்ரலோசனன் ஓடினான் ஒளிவதற்காக. அவன் காத்தியாய மகரிஷி ஆசிரமத்தில் போய் ஒளிந்து கொண்டான். துரத்தி வந்த சப்த மாதர்கள் அங்கு தவம் செய்து கொண்டிருந்த காத்தியாய மகரிஷியையே அரக்கன் என நினைத்து கொன்றுவிட்டனர். பின்னர் அரக்கனையும் இனம் கண்டு அவர்கள் அழித்தனர் என்றாலும் மகரிஷியை கொன்றதனால் சப்த மாதர்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டுவிட்டது. அவர்கள் குளித்தலையை அடைந்து அங்கு காவிரியில் நீராடி ஈசனை வழிபட்டதால் அவர்களின் தோஷம் விலகியது என்பது அக்கோயிலின் ஸ்தலபுராண வரலாறு. இதில் விசேஷம் என்னவென்றால், உலகில் எங்குமே காண முடியாத ஒரு சிறப்பாக இத்தலத்தில் மட்டும் கருவறையிலேயே சப்த மாதர்களும் சிவனோடு இருந்து தொடர்ந்து அவரை வழிபட்டு வருகின்றனர். இன்றும் கருவறையில் சிவலிங்கத்திற்கு பின்னால் சப்த மாதர்களுக்கு சிற்பங்கள் இருக்கின்றன. இப்படி ஒரு அமைப்பை வேறெங்கும் காண முடியாது என்பதுதான் அந்த தனிச்சிறப்பு. இதேபோல் முன்னொரு கற்ப காலத்தில் பிரம்மா ஓய்வின்றி சிருஷ்டி தொழிலை செய்து வந்ததால் மனம் சலிப்புற்றார். எனவே சலிப்பு நீங்கி புத்துணர்வு பெற சிவபெருமானிடம் போய் வேண்டி நின்றார். சிவபெருமானோ, பிரம்மனே, நீங்கள் பூலோகம் சென்று தவமேற்கொண்டு உங்கள் சலிப்புகளை அகற்றி உற்சாகம் பெறுங்கள் என வாழ்த்தினார். தாம் பூமியில் தவம் செய்ய ஏற்ற திருத்தலம் எதுவோ என்று சிவபெருமானிடம் பிரம்மா வேண்டிய போது சிவபெருமான் சுட்டிக்காட்டிய திருத்தலம்தான் இந்த குளித்தலை என்கிற கடம்பத்துறை. பிரம்மனும் குளித்தலை வந்து காவிரியில் நீராடி ஈசனை வழிபட்டு தனது சலிப்புகளையெல்லாம் போக்கிக் கொண்டு புத்துணர்வு பெற்று மீண்டும் தனது படைப்புத் தொழிலை தொடங்கினார் என்கிறது புராண வரலாறு. இப்படியாக பல பெருமைகளை கொண்ட திருத்தலமாக விளங்குகிறது குளித்தலை. கிருதா யுகத்தில் பிரம்மனும், திரேதா யுகத்தில் சப்த கன்னியர்களும், துவாபர யுகத்தில் அகத்தியர் உள்ளிட்டோரும், கலியுகத்தில் முருகப்பெருமானும் குளித்தலையில் எழுந்தருளி அருள்பளிக்கும் சிவபெருமானை பக்தியுடன் வழிபட்டார்கள் என்பது வரலாறு. யுகங்கள் பல தாண்டி அந்த குளித்தலை கடம்பவனநாதர் இன்றும் தனது பக்தர்களுக்கு அருள்பாலிக்க அங்கேயே வீற்றிருக்கிறார். நாமும் சென்று வணங்கி நமது பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் பல பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவோம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, குளித்தலை கடம்பவனநாதா போற்றி போற்றி போற்றி.